விசிட்டர் விசாவிற்கு மறுக்கப்படாமல் எவ்வாறு சரியாக விண்ணப்பிப்பது என்பது தொடர்பான சிறப்பு வழிகாட்டுதல்களின் தொகுப்பை உள்துறை அமைச்சகம் தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட்டின் தெளிவான நகல் உட்பட தேவையான அனைத்து ஆவணங்களையும் விண்ணப்ப படிவத்துடன் சமர்ப்பிப்பது கட்டாயம் என்று அது கூறுகிறது விசா விண்ணப்ப படிவம் மற்றும் பாஸ்போர்ட்டில் உள்ளபடி விண்ணப்பதாரரின் பெயரில் எந்த வித்தியாசமும் இருக்கக்கூடாது மேலும் தகுதியும் நிலையான வடிவத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும் உள்துறை அமைச்சகத்தின் இணையதளத்தில் உள்ள உரிய படிவங்களை நிரப்புவது கட்டாயம் மற்றும் விண்ணப்பதாரர்களின் சான்றிதழ் விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் நகல் மற்றும் விண்ணப்பதாரரின் பெற்றோர் விண்ணப்ப படிவத்துடன் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் விசா விண்ணப்பதாரர்கள் ஆஸ்திரேலியாவில் தங்குவதற்கு தேவையான நிதியை வைத்திருப்பதும் முக்கியம் மேலும் விண்ணப்பதாரர் குடும்பம் அல்லது நண்பர்களை சந்திக்க ஆஸ்திரேலியா வர விரும்பினால் சம்பந்தப்பட்ட தரப்பினரின் அழைப்பு கடிதத்தின் நகலையும் விண்ணப்ப படிவத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும் மேலும் விசா விண்ணப்பத்துடன் சமர்ப்பிக்கப்படும் மற்ற ஆவணங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது விண்ணப்பதாரர் ஆஸ்திரேலியாவில் தங்கியிருக்கப் போவதில்லை எனவும் உரிய கால அவகாசம் முடிவடைந்த பின்னர் தனது சொந்த நாட்டிற்கு திரும்புவார் எனவும் நிரூபிப்பதற்கு தேவையான ஆதாரங்களை சமர்ப்பிப்பது மிகவும் முக்கியமானது என குறிப்பிடப்பட்டுள்ளது